உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதல் இது வரைக்கும் நிறைவேறவே இல்லை. அதுக்காக நிறைய விஷயம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, பட் இது வரைக்குமே அந்த வேண்டுதல் நிறைவேறவே இல்லை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நான் சொல்கிற இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு வேண்டுதலாக இருந்தாலுமே நல்ல வேண்டுதலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி வைப்பார். அதை பற்றி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நம்ம வந்து சிறுவாபுரி அப்படின்ற முருகர் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த siruvapuri murugan கோவில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து திருப்பதி ஹைவேஸில் இருக்குது. சென்னையிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு thirty five to forty kilometres தூரத்தில் தான் இருக்குது இந்த கோவில். இது வந்து சின்னம்பேடு அப்படின்ற வில்லேஜில் இருக்குது. இங்கே இருக்கிற கடவுள் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியர், அதாவது அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த கோவிலுக்காக திருப்புகழ் வந்து பாடியிருக்காரு. இந்த கோவில் வந்து ஐநூறு ஆண்டுகள் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமன் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன்கள் லவாகுசா அவங்க வந்து இந்த இடத்துல வாழ்ந்தாங்க. ஒரு முறை வந்து ராமன் வந்து சிறுவாபுரியை கடந்து போகும்போது அவங்க பையன்கிட்ட வந்து போர் பண்ணி அவங்க பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வின் பண்ணாங்க அப்படின்னு ஹிஸ்ட்ரி சொல்லுது. ஸோ வந்து இந்த குழந்தைகள் வென்றதுனால இந்த இடத்துக்கு பேர் வந்து சிறுவர் வென்றதுனால சிறுவாபுரி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிறுவர் அம்பு எடு அப்படின்றது வந்து மருவி தான் வந்து சின்னம்பேடுன்னு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பாலசுப்ரமணியரை தவிர மற்ற எல்லா தெய்வங்களுமே வந்து மரகத பச்சை கல்லால் ஆனது. இந்த மாதிரி வேற எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த கோவிலோட தல விருட்சம் வந்து மகிழ மரம். திருக்கார்த்திகை, அதுக்கப்புறம் நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் எல்லாமே இந்த கோவிலில் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த கோவிலில் வந்து உங்களுக்கு வந்து நிலம் வாங்கணும், இல்லை நிலத்துல பிரச்சனை, வீடு வாங்குறதுல பிரச்சனை, வீட்டு மனையில் ப்ராப்ளம், இல்லை வீட்டு மனை வாங்கணும், உங்களுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், இல்லை உங்கள் லைஃப்பில் தீராத சிக்கல்கள் நிறையா இருக்குது, அதெல்லாம் வந்து தீர்க்கணும், அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா இந்த கோவிலுக்கு ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து வந்து பாருங்கள். கண்டிப்பாக அது எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து முருகர் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பார். ஸோ இந்த கோவிலில் வந்து நீங்கள் வேண்டுதல் அந்த ப்ரொசீஜர்லாம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த கோவில் வந்து நீங்கள் ரூட் பார்த்தீங்கன்னா நான் வந்து நீங்கள் டூ வீலர்லேயும் போகலாம். ரெட்ஹில்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஷேர் ஆட்டோ இருக்கும், பஸ் இருக்கும். டூ வீலரில் போகிறீங்க அப்படின்னா நான் கிண்டியிலேருந்து போகிறதுனால கிண்டியிலேருந்து பஸ்ஸும் இருக்குது. I think one thirty த்ரீன்னு நினைக்கிறேன் ரெட்ஹில்ஸ் பஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த பஸ்ஸில் இறங்கினா ரெட்ஹில்ஸ் போய் இறங்கிட்டு அங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ, சிறுவாபுரி பஸ் நிறையா இருக்குது, அப்படியும் நீங்கள் போகலாம். ஸோ வந்து இந்த கோவில் வந்து அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. கோவிலில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். ஸோ என்ன பண்ணணும்னா காலையில் ஒரு எர்லி மார்னிங் நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எர்லி மார்னிங் கிளம்பி போகலாம். ஆஃபீஸ் போகல வீட்டில் தான் இருக்கீங்கன்னா மத்தியானமாக போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு காலையிலே கடவுளை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும், ஈவினிங் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் வந்து இதில் வந்து டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் க்யூ இருக்குது, ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூ இருக்குது, விஐபி க்யூ இருக்குது. விஐபி க்யூ எனக்கு எவ்வளோன்னு தெரியல அமௌண்ட்டு. ஃப்ரீ ஃப்ரீ க்யூவும் இருக்குது, ஆனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நான் வந்து ஜென்ரலாக ஃபிஃப்டி ருபீஸ் க்யூவில் போவேன். அதில் வந்து டூ ஹவர்ஸ் ஆகும் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தால். இந்த கோவிலுக்கு இது வந்து ஒரு அழகான ஒரு வில்லேஜ், சென்னை கிட்டே இருக்கிற வில்லேஜ். உள்ளே என்டர் ஆகும்போதே தாமரை குளம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா இந்த விவசாயிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட காய்கறி பழங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் போகும்போது தாராளமாக வாங்கிட்டு போகலாம். சென்னைக்குள்ளே இப்படி நீங்கள் காய்கறி பார்க்குறதுங்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஸோ வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு செழுமையாக இருக்கும் இந்த கோவிலை சுற்றியே. இந்த ஏரியாவுக்கு நீங்கள் போனீங்கனாலே உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப காமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வில்லேஜ் இந்த வில்லேஜ். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை நினச்சிட்டு செவ்வாய்க்கிழமை ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வரணும். வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை இருந்துச்சுன்னா மாலை வாங்கி போடுறாங்க. மற்றவங்க வந்து நெய் விளக்கு ஏற்றுறாங்க. நீங்கள் அதை ரெண்டு தீபம், மூணு தீபம், ஆறு தீபம், முருகர்னா ஆறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆறு முகன் அப்படின்றதுனால ஆறு தீபம் கூட ஏற்றலாம். ஸோ நான் என்ன பண்ணுன்றதை நான் சொல்கிறேன். நான் காலையிலே கோவிலுக்கு போயிட்டு நான் தீபம் தான் ஏற்றினேன். நான் மூணு தீபம் தான் ஏற்றினேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து ஆறாவது வாரம் வரைக்கும், ஆறு செவ்வாய்க்கிழமை. ஸோ போயிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வந்து க்யூவில் போய் நின்றுட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து நான் வந்து நெய் தீபம் ஏற்றுவேன். இப்படி தான் ஆறு வாரம் பண்ணேன். ஃபஸ்ட்டு வீக் போகும்போது நான் வந்து ஹஸ்பண்ட் அப்புறம் வந்து என்னோட தம்பி கூட போனேன். ஸோ போகும்போதே வந்து புளியோதரெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ நம்ம கோவிலுக்கு போய் வேண்டுதல் நம்ம சொல்கிறோம், வேண்டுதல் வந்து கடவுள் நிறைவேற்றுறாரு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது நம்ம இந்த மாதிரி அந்த காலத்துலலாம் அப்படி தானே பண்ணுவாங்க, புளி சாதம் இந்த மாதிரிலாம் கட்டிட்டு போயிடுவாங்க. போயிட்டு இந்த மாதிரி ஒரு நல்லா நிழல் இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட உட்காந்து ஃபேமிலியாக உட்காந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம மனசுக்கு கோவிலில் சாமி கும்பிடும்போது எவ்வளோ நிம்மதி கிடைக்குதோ அதே நிம்மதி இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போதும் கண் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போதும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த லொக்கேஷனே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து நாங்கள் இங்கே தான் உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேர் அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களாம் யாருன்னே தெரியாது, பட் எங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிட்டோம். அவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாங்க, எங்களுக்கு இலை கொடுத்தாங்க, நாங்கள் அவங்களுக்கு புளி சாதம் கொடுத்தோம். அந்த மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் வந்து க்யூ. இந்த ஐம்பது ரூபாய் க்யூ பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சு வளைஞ்சிருக்கும். இது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறு லைன் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரீ க்யூ போனீங்கன்னா உங்களுக்கு தெருவுலேருந்தே க்யூ நிற்க ஆரம்பிச்சிரும்.
ஐம்பது ரூபாய் க்யூவில் மேக்ஸிமம் நீங்கள் ரெண்டு மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் இந்த க்யூவில் நிற்கிற நேரம் நீங்கள் சாமி கும்பிட போக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அப்பையிலேருந்தே உங்கள் மனசை வந்து நீங்கள் ரொம்ப காமாக வச்சுக்கணும். அங்கே போய் க்யூவில் சண்டை போடுறது, நீங்கள் ஏன் குறுக்க வரீங்க அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து உங்கள் மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சி போகிறீங்களோ நீங்கள் அதை வந்து க்யூவில் நிற்கும் போதே அது உங்கள் மனசில் அது இருக்கணும். நீங்கள் கடவுளை மட்டும்தான் அப்போ நினைக்கணும். ஸோ வந்து மூவி சாங் கேட்குறது இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கடவுள் பாட்டு கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே இப்போ நம்ம இருக்கிறோம். இப்படி தான் இருக்கும் கோவிலுக்குள்ளே. செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் கூட்டம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பட் நான் போனது இல்லை. இந்த கோவிலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறு செவ்வாய்க்கிழமை வராங்க இல்லையா, ஆறாவது செவ்வாய்க்கிழமை நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டியிருக்கீங்க, ரொம்ப நாளாக பொண்ணு தேடுறீங்க இல்லை மாப்பிள்ளை தேடுறீங்க, கிடைக்கலன்னா இந்த கோவிலுக்கு வேண்டுதல் வச்சு ஆறு செவ்வாய்க்கிழமை முடிச்சிட்டிங்க. ஆறாவது செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டோ இல்லை ஸ்வீட்டோ இல்லை பிரசாதம் ஏதோ உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து அந்த கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர பக்தர்களுக்கு நிறைய பேர் கொடுப்பாங்க. இது வந்து நட அந்த நீங்கள் வேண்டுதல் நடந்தும் இருக்கலாம். அந்த சில பேருக்கு ரெண்டு வாரத்துலேயே நடந்துடும், சில பேருக்கு மூணு வாரத்துலேயே நடந்துடும், சில பேருக்கு ஆறு வாரம் கழித்து கொஞ்ச நாள்லேயே நடக்கும். ஆனாலும் அந்த ஆறு வாரம் முடிஞ்சு போகும்போது அவங்க அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு தான் போகிறாங்க. இந்த கோவிலில் ஒரு ஐதீகம். எனக்கு இது ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்தது. நான் கேட்கும்போது இந்த கோவிலில் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இது வந்து நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவிட்டியை கொடுக்குது. இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகணும்னு வேண்டி ஆறு வாரம் முடிச்சுட்டு நீங்கள் போகும்போது சாக்லேட் கொடுக்குறீங்கன்னா அந்த ஃபீலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நானுமே அதை வந்து அந்த ஃபீலை வந்து நான் வந்து அனுபவித்தேன். ஆறாவது வாரம் வந்து நான் சாக்லேட் தான் வாங்கினேன். வாங்கி நிறைய பேர் சாக்லேட் கொடுத்துட்டு இருப்பாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க. சில பேர் வந்து வீட்டில் பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க, அப்புறம் கேசரி செஞ்சு அவங்கவுங்களோட விருப்பம். ஹாப்பியாக நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது வாங்கிட்டு போவோம். ஸோ நம்ம கொடுக்கும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னா, நம்ம வேண்டி அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டாரு அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் நமக்கு இருக்கும். ஸோ எப்பவுமே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நம்ம ஸ்டேட் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை நம்புகிறோமோ அதை பொறுத்து தான் அந்த விஷயம் நடக்கிறது இருக்குன்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இந்த கோவிலில் நீங்கள் ஆறாவது வாரம் ஸ்வீட் கொடுத்து ஸ்வீட் கொடுக்கும்போதே உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்துருச்சு, உண்மையாகவே நடந்துருச்சு அப்படின்னு நம்மளுக்கு நம் நம்ம மனசுக்கே ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். அந்த நம்பிக்கையும் முருகரோட நம்பிக்கையும் முருகரோட ஆசையுமே கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந் நடக்க வச்சிரும். அதுதான் உண்மை. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, இந்த கோவிலுக்கு ஆறு வாரம் போனோம் இல்லையா செவ்வாய்க்கிழமை. ஃபஸ்ட்டு வாரம் என் ஹஸ்பண்ட் கூட போனேன். தேர்ட் வீக் அதே மாதிரி அவர் கூட போனேன். நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து அவருக்கு ஆஃபீஸ் இருந்ததால் போக முடியல. ஸோ வந்து பட் எனக்கு தான் வந்து இந்த ஆறு வாரம் என்ன தான் நடந்தாலும் எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் வந்தாலும் தடங்கள் வந்தாலும் இந்த ஆறு வாரத்தை முடிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ செகண்ட் டைமில் நான் பஸ்ஸில் தான் தனியாக போனேன். ரூட் மட்டும் எப்படின்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு பஸ் ஏற்றி விட்டுருவாரு. நான் பஸ்ஸில் தான் போனேன். பட் இந்த இந்த ஆறு வாரம் நான் போகிறதுக்கு ட்ராவல் பண்ணேன் இல்லையா, அந்த ட்ராவல், அந்த ஜேர்னி, அது வந்து எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. உ- உங்களுக்கும் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு எத்தனை பேருக்கு இருக்குன்ட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம், ஓகேவா? அதுக்கான ஒரு ப்ராசஸிங் டைம் இருக்கு இல்லையா? எந்த ஒரு விஷயமே டக்குன்னு நடந்துராது, அதுக்குன்னு ஒரு ஜேர்னி இருக்கும், அதுக்குன்னு ஒரு ப்ராசஸிங் டைம் இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸிங் டைமை எவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் வந்து எனக்கு கிடைக்கும், பாசிட்டிவான ரிசல்ட் கண்டிப்பாக முருகர் கொடுப்பாரு, அதில் வந்து எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இருந்தாலும் அந்த ஜேர்னியை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அந்த ஜேர்னியை வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக அனுபவிச்சிங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் கிடைக்கும். ஏன்னா லைஃப்பில் இது எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இப்போ நான் வந்து அஹ், இது வந்து நான் வந்து ஃபோர்த் டைம் போகும், தேர்ட் டைம் என் ஹஸ்பண்ட் கூட பைக்கில் போகும்போது ஏர்லி மார்னிங்கே நாங்கள் ஃபோர் ஓ கிளாக் கிளம்பிட்டோம். ஸோ அப்போ பார்க்கும்போது இந்த வில்லேஜ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு, அதுதான் உங்களுக்கு கேப்சர் பண்ணேன். க்யூ வந்து நான் சொன்னேன் இல்லையா, அது ஃப்ரீ க்யூ. ஸோ வந்து தெரு ஸ்ட்ரீட்டு ரொம்ப தூரத்துலேருந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த கோவிலுக்கு. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஜ- வரும்போது அஹ், கந்தசஷ்டி கவசம் கேட்கறது, முருகர் பற்றின நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வந்து அஹ், பேசியிருப்பாங்க தெரியுமா, அந்த ஸ்பீச் கேட்கறது. அதுக்கப்புறம் வந்து அஹ், இந்த கோவில் எப்படி கட்டியிருக்காங்க, இந்த மக்கள்லாம் வந்து அந்த அந்த ஊரில் இருக்க மக்கள்கிட்ட நாங்கள் சும்மா கேட்போம், இந்த கோவிலோடைய வரலாறு சொல்லுங்கள், இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள்லாம் வந்து எப்போ இவ்வளோ இவ்வளோ பேர் வர ஆரம்பித்தாங்க, அதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ இதுதான் வந்து அந்த ஜேர்னியை வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஜேர்னியே வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படின்னா, இப்போ வந்து நான் இந்த கோவிலுக்கு வரல அப்படின்னா, என் லைஃப்பில் இந்த கோவில் பற்றி எனக்கு தெரியலனா இதை எல்லாத்தையும் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்காமையே போயிருப்பேன் இல்லையா? ஸோ லைஃப்பில் நமக்கு நடக்கிற ஒரு ஒரு விஷயங்களுமே கண்டிப்பாக காரணத்தோடு தான் நடக்குது. அதை வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவேன். ஏன்னா எனக்கு சிறுவாபுரின்னு ஒரு கோவில் இருக்குது, ஆறு வாரம் தொடர்ந்து அதுக்கு போனால் இந்த மாதிரி நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் எனக்கு உண்மையாகவே தெரியாது. இது எதனால் எனக்கு தெரிய வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் யூடியூப்பில் ரேண்டமாக ப்ளே பண்ணும்போது இந்த கோவில் பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ என்னோட ஜேர்னியை நான் அதில் முடித்தேன். அதே மாதிரி ஆறு வாரம் ஆறு வாரம் போயிட்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு லாஸ்ட்டாக வரும்போது ஸ்வீட் கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப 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 ஒரு ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில். ஜென்ரலாகவே எனக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இந்த சிறுவாபுரி கோவிலுக்கு நான் போனது, அங்கே நான் வேண்டினது, லாஸ்ட்டாக ஸ்வீட் கொடுத்தது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு லைஃப் லாங்கில் வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நிறைய பேர் வந்து இந்த நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களுமே எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போதும் அதோடைய ஜேர்னி, அதோடைய ப்ராசஸிங், அந்த ப்ராசஸை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன அந்த மரகத மரகத கற்களை பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மயில் இதுதான் பச்சை கலர் இருக்கும். மரகதம்னா ஜென்ரலாக பச்சை கலர். ஸோ வந்து அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கோவிலுக்குள்ளே இந்த மாதிரி தான் வந்து ஒரு கொடிமரம் இருக்கும்.
சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது எல்லாருமே ஸ்வீட் கொடுப்பாங்க, சாக்லேட் எல்லாமே. ஸோ நமக்கு நம்ம ஆறாவது வாரம் முடிக்கிறதுக்கு முன்னாடி சில பேர் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்தில் இருப்போம் இல்லையா, அவங்களுக்குமே நம்ம ஏதாவது நினச்சிட்டே வருவோம், டக்குன்னு நம்ம கையில் வந்து ஸ்வீட் கொடுப்பாங்க. அப்போ நமக்கு வந்து அது ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணும் இல்லையா, நமக்கு வந்து கடவுளே வந்து உத்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த கோவிலில். ஸோ இது லாஸ்ட் வாரம்ன்றதுனால நான் வந்து நெய் விளக்கு வாங்கி ஏற்றிட்டு ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு மனநிறைவோடு நான் வந்து அங்கேருந்து கிளம்புனேன். ஸோ உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு தீராத வேண்டுதல் இருக்குது, நான் நிறைய பண்ணிட்டேன் ஆனால் வந்து எனக்கு அது நிறைவேறவே இல்லைன்னா கண்டிப்பாக சென்னையிலே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போங்க. ஆறு வாரம் போக முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது போயிட்டு வாங்க. இந்த கோவிலோட ஞாபகார்த்தமாக நான் என்ன பண்ணேன்னா, இந்த முருகர் மயில் வச்ச மயில் தோகை வச்ச மாதிரி ஒரு முருகர் ஸ்டாச்சு சின்னதாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து அதை வாங்கிட்டு அங்கேருந்து வந்து நான் வந்து சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். பட் ஆறாவது வாரம் நான் கிளம்பும் போதே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஏ நம்ம ஆறு வாரம் தானே வரப்போகிறோம், இதோட முடிஞ்சிச்சு இந்த ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த செவ்வாய்க்கிழமை எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு, நம்ம போன வாரம்லாம் சிறுவாபுரி போனோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜேர்னி வந்து நான் அவ்வளோ என்ஜாய் பண்ண நான் சொல்ல வரேன். நான் ஸோ சாக்லேட் வாங்கிட்டு சாக்லேட் வந்து நான் வந்து க்யூவில் சாமி கும்பிட்டு வெளியே வருவாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே நான் கொடுத்துட்டேன். எல்லாருமே வாங்கிப்பாங்க, எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பாங்க. அவங்க வேண்டுதல் பழிக்கிறதுக்கு நீங்கள் சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக வாங்கிப்பாங்க. ஸோ இந்த சிறுவாபுரியோட ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் அந்த கோவிலுக்கு போயிட்டு உங்கள் வேண்டுதலை நான் சொன்ன மாதிரியோ இல்லை உங்கள் மனசுக்கு எப்படி பண்ணால் பிடிக்குமோ அந்த மாதிரியோ ஆறு வாரமோ இல்லை ஒரு வாரமோ, முடிஞ்சால் ஒரு வாரம், முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணிட்டு வாங்க. வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.